வந்தோடனே கொறிக்கிறது தான், எலி கொறிக்கிற மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்து அந்த சோள பொரியை கொறிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. மாதுரை ஓ மாதிரியா? சரி சரி. சந்தைக்கு போனேன் தாங்க நினச்சோம். அப்புறம் குள்ளாய் தான் வா வெங்காயம் மட்டும் வாங்கிட்டு வரேன்னா குள்ளாயை கூப்பிட்டு போனான். அங்கே போனோடனே ஆனால் எனக்கு மைண்டு மாறி போச்சுங்க. டைமண்ட் பிங்க்குன்னு சொல்லி கொய்யா கன்று விற்றுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ஆறு அடிக்கு மேலே இருந்ததா, அப்பயும் வாங்க வேணாம் தான் தோணுச்சு. திரும்பி ரிட்டர்ன் வரும்போது வாங்கிட்டேன்.
நான் வேணவே வேணான்னு சொன்னேன். எப்ப பாரு செடியை மட்டும் பார்த்துட்டா பைத்தியம் மாதிரி எதை வாங்காதன்னு சொல்றோமோ அதுக்கே ஐம்பது ரூபாய்க்கு மேல செலவாகுதில்ல அப்படி இப்படின்னு கேட்டு கூட்டு போனார். வெங்காயம் மட்டும்தான் வாங்கணும் வான்னா செடி வாங்குறப்ப தெரியல சாருக்கு.
இல்லைங்க, அந்த கன்று ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். டைமண்ட் பிங்க்கு நம்ம அங்கேயே நர்சரியில் போய் அலைஞ்சி அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு, இது நல்லா ஆறு அடிக்கு மேலே ஹைட் இருக்குது. காவத்து உண்டா ஒரு வருஷத்தில் அப்படியே காய்க்க ஆரம்பிச்சிடும். அதனால சிவாவுக்கும் கொய்யா போனால் ரொம்ப பிடிக்கும், அவளுக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் விதை போட்டு வளர்த்தேன், ரெண்டு வருஷம் ஆகுது, இன்ன வரையும் ரொம்ப பெருசாகலையா. சரி நம்ம வீட்டில் ஏதாவது வளர்ப்போமே, முழுசி தான் வச்சிருக்கோம் ஒரு அஞ்சு அஞ்சு அடியில் அப்படியே சின்ன சின்னதாக வச்சிருப்போமே, அது என்னமோ தெரியல ஒரு ஆசைங்க. அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, குள்ளாய்க்கு வயிறு தெரியலன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு ஆன்ட்டி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் சாக்கு எடுத்து சுற்றிக்கிங்க வயிறு தெரிலனா இதெல்லாம் ஒரு வீடியோவா கேவலம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி. கேவலமாக தான் வீடியோ போடுறோம். எப்படின்னா அவுத்து போட்டு கீழே எல்லாத்தையும் கைட்டு விட்டு சுற்றிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் கேவலமாக தான் உங்களுக்கு தெரியும். இன்னும் நிறையா சேனல்ஸ் இருக்குது, போய் பாருங்கள், எப்படி எப்படிலாம் வீடியோ போடுறாங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியும். அது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்ததுனால நாங்கள் அந்த பதில் சொல்லியிருந்தோம். அப்படியே பார்க்குற பாருங்க.
ம் ம்.
ஓ ஓ ஓ அது இல்லாமல் இன்றைக்கி வந்து சந்திர கிரகணங்க. அதனால குள்ளாய் வந்து ஒரு எட்டு மணிக்கு முன்னாடியே ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஏழு ஐம்பத்தெட்டுலேருந்தே எட்டு ஐம்பத்தெட்டுக்கு தான் ஆனால் ஸ்டார்ட் ஆகுதான். அதனால தான் முன்னாடியே போயிட்டு வாங்கிட்டு வந்து லைட் ஃபுட்டு சாப்பிடணும். இவன் எப்பயுமே என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அந்த மூணு நாளைக்கு முன்னாடி ஊற்றின மாவை மேடம் இன்னைக்கு புளிச்சோடனே ஊற்றி ஊற்றி சாப்பிட்றாங்க. ஏன்னா திடீர்னு வாமிட் பண்ணுறது அது மாதிரி ஏதாவது ஒன்று ஆகிறதுக்கு பண்ணிட்டு இருக்கா சேட்டெல்லாம்.
சும்மா ஒரு ரெண்டு தோசைக்கு தாங்க கடந்தது. எடுத்து ஊத்து ஊத்துறதுக்கு மனசு வரலங்க சுத்தமா. அதனால சரின்னு ஊத்தி சாப்பிட்டேங்க.
சிவா எப்பவுமே அவன் எந்த பழம் சாப்பிட்டாலும் அது வந்து திரும்ப நம்ம முளைய வைக்க முடியும். ஏன்னா அப்படியே வச்சு வாயில கடி பல்லுல அதை கிழவன் கடிக்கிற மாதிரி கடிச்சு விதையை மட்டும் கீழே போடுவான்.
ஆமா
உடம்பு சரியில்லைங்க அவனுக்கு, ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சி ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அப்புறம் நேற்று காலையில் ஜிஹெச் கூப்பிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் புள்ள கொஞ்சம் தெளிஞ்சிருக்கான். அதனால தான் நாங்கள் காலையில இருந்துமே எந்த வீடியோவும் போடல, ரீல்ஸுமே போடல. ஆனால் இப்போ முன்னெல்லாம் வரும், ஏன் வீடியோ போடலன்னு கேட்பாங்க. இப்போ மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பழைய வீடியோ ரெக்கமெண்ட் ரெக்கமெண்டே போயிட்டு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அதனால எப்படி யாரும் கண்டுபிடிக்க முடியல.
ஆமா.
அப்படியே சைலண்டாக தான் உட்காந்துருப்பாங்க மேடம்.
நான் உண்மையா நினைச்சேன் மனசுல, முன்னெல்லாம் கேட்பாங்களே மூணு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போனாலே ஏன் வீடியோ போடலன்னு கேட்பாங்களே, என்ன கேட்க காணோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ம்
அது என்ன ரீசன்னு தெரியல. வீடியோ ஒரு வேளை உங்களுக்கு போகாமல இருந்துடலாம்.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோவில் முடிஞ்சு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாங்க.
ஆமா.